பிறந்த கழகத்தின் மலர் வெளியீட்டு நிகழ்வாகவும் ஐயா அவர்களே மலரை வெளியிட்டு இந்த சிறப்புரையாற்ற இருக்கின்ற திராவிட இயக்க தமிழர் பேரவையின் பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய பேராசிரியர் அண்ணன் சுகோதி அவர்களே கழகத்தின் பொருளாளர் மாணமிகு சகோதரர் குமரேசன் அவர்களே கருத்தரங்கத்தில் மிகச் சிறப்பாக உரையாற்றிய தோழர்கள் இந்திரகுமார் தேரடி அவர்களே சூர்யா கிருஷ்ணமூர்த்தி அவர்களே திராவிடர் கழகத்தின் துணை பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் மதிவதனி அவர்களே வரவேற்புரை ஆற்றிய வழக்கறிஞர் மணியமை அவர்களே நன்றி முறை ஆற்றவிருக்கின்ற அவர்களே இணைப்புரை ஆற்றுகின்ற தோழர் இறைவி அவர்களே வருகை தந்திருக்கின்ற கழகத்தின் பொறுப்பாளர்களே சான்றோர் பெருமக்களே பல்வேறு இருந்து வருகை தந்திருக்கின்ற தோழர்களே அனைவருக்கும் என் அன்பான வணக்கம் இளைய தோழர்கள் சுவையாகவும் கருத்தோடும் நம்முடைய கவனத்தை கொஞ்சமும் அந்த பக்கம் இந்த பக்கம் திரும்பாம அழகித்து உரையாற்றியதால் அவர்களை பாராட்டுவது நம்முடைய கடமை அதே நேரத்தில் இறைவி அவர்கள் குறிப்பிட்டதை போல நேரம் கொஞ்சம் அதிகமாகிறது என்பதால் எங்கள் நேரத்தை குறைத்துக் கொள்வதற்கு அது வசதியாக இருக்கிறது என்கிற மகிழ்ச்சியோடு ஏனென்றால் கருத்துதான் முக்கியம் அதை புதிய புதிய வடிவில் புதிய முறையில் நம்முடைய இளைய இளைய தோழர்கள் பேசுவதை கேட்கும் பொழுது கண்டிப்பாக இயக்கம் என்பது இயங்கிக் கொண்டே இருப்பது என்ற ஆசிரியர் அவர்கள் அடிக்கடி அந்த தொடர் இயக்கத்தை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம் என்கிற மகிழ்ச்சியோடு கருத்தரங்க தலைமை என்கிற முறையில் சில கருத்துக்களை மட்டும் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன் ஒவ்வொருவரையும் நம்ம குறிப்பிட்டு அவர்களுடைய கருத்துக்கு பாராட்டு சொல்ல வேண்டியது நம்முடைய கடமை இங்கு அடுத்து பேராசிரியர் சுகமி அவர்கள் சிறப்புரை ஆற்றல் அதற்கு பிறகு நமக்கு மதிய உணவும் இருக்கிறது நன்றாகவே பொறுமையாகவே கேட்கணும் அறிவியல் என்ன அறிவியல் மனப்பான்மை என்றால் என்ன அது அரசியல் சாசனத்தில் எந்த பகுதியிலே எப்படி சொல்லப்பட்டிருக்கிறது அதனுடைய சட்டப்படியான செயலாற்ற தன்மை இதை நிறைவேற்றுங்கள் இது அரசியல் சாசனத்திலே இருக்கிறது இதை நிறைவேற்ற வேண்டும் என்று கேட்டு நீதிமன்றத்திலே வழக்கு போட முடியாது வழக்கு போட முடியாது என்று அரசியல் சாசனம் சொல்லவில்லை ஆனால் நீதிபதிகள் சொன்ன விளக்கு உரை இன்டர்பிரேஷன் சட்டத்திற்கு வியாக்கியானம் என்று சொல்லுவார் அப்படி முன்னால் இருந்த நீதிபதிகள் கொடுத்த வியாக்கியானத்தில் விளக்கத்தில் இது அடிப்படை நடனம் இருக்கிறது ஆகவே இதை கட்டாயம் நீங்கள் செய்யுங்கள் என்று நாங்கள் அரசுக்கு டைரக்ஷன் கொடுக்க முடியாது ஏனென்றால் அப்படி கொடுத்தால் அவர்கள் அதை செயல்படுத்த வேண்டும் அதை செயல்படுத்தாவிட்டால் அது நீதிமன்ற அவமதிப்பாக மாறும் அரசியல் சாசனத்தை பின்பற்றவில்லை என்றால் அது அவமதிப்பு தான் நீதிமன்ற அவமதிப்பு தான் ஆனால் சொல்லுவது என்பதில் நீதிமன்றத்திற்கே பல நேரங்களில் குழப்பம் வரும் ஏனென்றால் நீதி மயங்குகிற நாடு பலனால் தங்கள் பூர்வாசிரமத்தை மறந்துவிட்டு தான் நீதிபதி ஆக வேண்டும் என்பது ஒரு நடைமுறை ஆனால் சமீப காலமாக இதை செய்வதற்காகவே நான் நீதிபதி ஆக வேண்டும் என்று நினைத்து திட்டமிட்டு நீதிபதிகள் உருவாக்கப்படுகிற காலம் இது ஒருவர் எந்த கட்சியையோ கொள்கையோ சேர்ந்தவராக இருந்தால் கூட தவறு இல்லை அவர் நீதிபதி ஆன பிறகு அவற்றை இணைத்துக் கொண்டிருக்க மாட்டார் அல்லது அதை கொண்டு ஒரு பாரபட்சமான பார்வையை வைத்திருக்க மாட்டார்கள் ஆனால் இந்த நீ நீதிபதி ஆக வேண்டும் என்று எங்காவது பயிற்சி கொடுக்கும் உங்களிடம் வழக்கு நடத்துகிறவர் யார் அவர் பெயர் என்ன உங்களை எதிர்த்து கேள்வி கேட்டால் அவர் பெயர் என்ன விவாதங்களை நடத்துகிற நெறியாளர்களுடைய பெயர் என்ன கவனித்து பாருங்கள் விவாதங்களில் நெறியாளர்கள் பெயர் இஸ்லாமிய பெயராகவோ கிறிஸ்தவ பெயராகவோ இருந்துவிட்டால் ஒரு மணி நேரத்துக்குள் இருபது முறையாக அவர்கள் பெயரை திரும்ப திரும்ப சொல்லி சொல்லி பல இடங்களில் இருந்து அவர்களுக்கு எதிர்ப்பை கிளப்புவது இப்படிப்பட்ட செயல்பாடுகள் நீதிமன்றத்திற்கு வருமானால் நீதிபதியாக இருப்பவர் அவரும் அங்கு தயாரிக்கப்பட்டவராக இருந்தால் அவர்களிடம் என்ன நீதி கிடைக்கும் இவையெல்லாம் இன்றைய காலகட்டத்தில் நாம் புரிந்து கொள்ளக்கூடிய நிகழ்வுகளாக இருக்கின்றன இந்த அடிப்படையில் அரசியல் சாசனம் சொல்லுகிற ஒரு அடிப்படையின் கடமை அரசு செய்கிறதோ இல்லையோ குடிமக்களுக்கு அதை செய்கிற உரிமை இருக்கிறது அதை நிறைவேற்ற வேண்டிய பொறுப்பு இருக்கிறது அதைத்தான் திராவிடர் கழகம் மக்களிடத்திலே எடுத்து சொன்னது இன்றைக்கு தந்தை பெரியாருடைய பிறந்த நாள் இந்த அறிவு மண்டை சிறப்பை உலகம் தொழும் என்று கவிஞரையும் எடுத்து காட்டினாரே எங்கெல்லாம் நடக்கிறது எங்கெல்லாம் இன்றைக்கு தந்தை பெரியார் பிறந்த நாள் நடக்கிறது என்று ஒரு செய்தி தொகுப்பை பாருங்கள் ஆசிரியர்கள் இருக்கிறார்கள் சிங்கப்பூரில் நடக்கிறது இரண்டு நாட்களுக்கு முன்னால் ஜப்பானில் நடந்தது இதுவரை நடக்காத செல்லாத இடம் அங்கு நம்முடைய தோழர்கள் இருக்கிறார்கள் அவர்கள் அங்கு ஏராளமான தமிழர்களை இணைத்து வைத்து தந்தை பெரியார் விழாவை பேரறிஞர் அண்ணா விழாவை முப்பெரும் விழாவை அங்கு நடத்துகிறார்கள் இன்று எங்கெல்லாம் நடக்கிறது அறிவியல் மனப்பான்மையை பற்றி கவிதையில் எழுதிய ஒரு பெருங்கவிஞர் கவிஞர் இந்தியாவில் ரவீந்திரநாத் ஆகும் அவர் எழுதிய அந்த ஒரு சிறந்த கவிதை கடவுளை பார்த்து சொல்வதா அவர் யாரை பார்த்து சொல்லுகிறார் என்பதெல்லாம் இரண்டாவது ஆனால் இந்த நாடு எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும் இந்த நாட்டுக்கு விடுதலை கிடைத்தால் அது எப்படிப்பட்ட விடுதலையாக இருக்க வேண்டும் என்று வேர் தைண்ட் இஸ் விதவுட் ஃபியர் அண்ட் தைட் இஸ் வெல் ஹை என்று ஒரு பாடலை அவர் எழுதினார் எங்கே உள்ளம் அச்சமற்று இருப்பதால் தலை நிமிர்ந்து நிற்கிறதோ எங்கே இந்த உலகம் குறுகிய பிரிவினை வாதங்களால் சுவர்களால் துண்டு துண்டாக சிதறிவிடாமல் இருக்கிறதோ எங்கே அறிவு சுதந்திரமாக இயங்குகிறதோ எங்கே சொற்கள் உண்மையின் ஆழத்தில் இருந்து வெளிப்படுகிறதோ எங்கே அயழ்விலான முயற்சி முழுமையை நோக்கி தன் கரன்களை திணிக்கிறதோ எங்கே பகுத்தறிவு எனும் தெளிந்த நீரோடை காலாவதியான மூட நம்பிக்கையிலும் பாழ்பட்ட நிலத்தின் மணல் வெளியில் தன் பாதையை மறந்து விடாதிருக்கிறதோ எங்கே என் உள்ளம் விரிவற்று விரிந்து கொண்டே இருக்கும் எண்ணங்களையும் செயல்களையும் நோக்கி முன்னால் வழிநடத்தப்படுகிறதோ சுதந்திரம் எனும் அந்த சொர்க்கத்தில் என் தந்தையே என் தேசம் எழுவதாக என்று எழுதினார் ரவீந்திரநாத் ஆகுது நீங்கள் வாங்குகிற விடுதலை சும்மா அப்படி இப்படியுமாக எங்க இருந்து திருநீர் வந்தது எங்க இருந்து கலசம் வந்தது எங்க இருந்து செங்கோல் வந்தது இதையெல்லாம் வச்சு நாங்க சுதந்திரம் வாங்கணும் என்று சொல்லுவது அல்ல இப்படி இப்படியெல்லாம் அறிவுக்கு விடுதலை கொடுத்த சுதந்திரம் என்னும் அந்த சொங்கத்தில் என் நாடு எழ வேண்டும் என்று சொன்ன கவிஞர் ரவீந்திரநாத தாகூரின் அவர் உருவாக்கிய கல்வி வெளியான சாந்தினி கேடனில் இன்றைக்கு தந்தை பெரியார் பிறந்த நாள் விழா நடந்து கொண்டிருக்கிறது மாணவர் களமாக மாறிய ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்தில் இஸ்லாமியா ஜாமியா பல்கலைக்கழகத்தில் அங்கு தந்தை பெரியார் விழாக்கள் நடந்து கொண்டிருக்கின்றன நாம் இங்கே கூடியதை கொண்டாடி கொண்டிருக்கிறோம் அதுவும் எதை பற்றி அறிவியல் மனப்பான்மை மதிநதனை அவர்கள் அழகாக சுருக்கி எவ்வளவு தெளிவாக சொல்ல முடியுமோ அவ்வளவு அழகாக சொல்ல மூன்று கருத்துக்கள் டெம்பர் என் பொய் இந்த மூன்றுக்கும் இலக்கணம் வடிவம் செயலாற்றல் அதனுடைய எடுத்துக்காட்டு தந்தை பெரியார் என்ற செய்தி ஒன்று சயின்ஸ் என்பதற்கும் ஒன்று கருவிகள் அறிவியல் வளர்ச்சி இந்த இரண்டையும் இணைத்து சில நாட்களுக்கு முன்னால் சில வாரங்களுக்கு முன்னால் இதே பெரியார் புதலில் நடைபெற்ற பெரியார் விஷன் ஓடிடி ஒளிபரப்பு தொடக்க விழாவை ஆசிரியர் அவர்கள் பல்வேறு உதாரணங்களை எடுத்துக்காட்டுகள் சொல்லிக்கூட இருந்த அரியாவின் வாழ்க்கையின் அதில் ரெண்டு செய்தி நாம் இதை புரிந்து கொள்வதற்கானது ஒன்று அறிவியலை பாராட்டுவது மெட்டீரியல் சயின்ஸ் இந்த உரை ஆசிரியருடைய உரை பெரியார் மிஷன் ஓட்டிட்டினர் முழுமையாக இருக்கும் போய் பாடுவது அது நான் சொல்லுவதை விட நிறைய செய்திகள் அதுல இருக்கும் ஒன்று மேட்டூர் அருமினிய தொழிற்சாலைக்கு தங்கள் பெரியார் அவர்கள் அழைத்து செல்லப்பட்டார் பொதுக்கூட்டம் பேசிவிட்டு அடுத்த நாள் தோழர்கள் அங்கே அழைத்து செல்கிறார்கள் அந்த அலுமினிய தயாரிப்பு தொழிற்சாலைக்கு போய் அந்த தாது மணல் கொட்டப்படுகிறது அடுத்த போய் அது கடைசியாக அலுமினிய கட்டியாக வெளியாகிறது இதை பார்த்துவிட்டு ஐயா அவர்கள் என்ன அதிசயம் என்று கேட்டு அந்த தொழிற்சாலை நடத்துகிறவர்களிடம் அந்த மணல் தாது மணலை கொஞ்சம் கொடுங்கள் இந்த ஒரு கட்டியை கொடுக்க முடியுமா என்று கேட்டு அந்த இரண்டையும் வாங்கி கொண்டு வந்து அதற்கு பிறகு பல மாதங்கள் அவர் பேசிய பொதுக்கூட்டத்தில் சரியான அந்த இடத்திற்கு வந்து மனுஷ அழிவு எப்படிப்பட்டது பார்த்துக்கங்க என்று அந்த மணலை எடுத்து காட்டி இத ஒரு மெஷின்ல கொட்டுறா அது இங்க போகுது அங்க வருது கடைசியா அது இப்படி வருது என்று அந்த அலுமினிய கட்டி மனித அறிவு எதையெல்லாம் நீ ஒரு கள்ள கட்டி அழுது அறிவியலை நீ பாராட்டுவது எக்ஸ்பிளோரேஷன் ஆஃப் சயின்ஸ் இருக்கிறது அதுக்கு ஒரு அணுகுமுறை அதுதான் அறிவியல் மனப்பான்மை அதுவும் ஆசிரியர் அவர்கள் கொடுத்த அந்த எடுத்துக்காட்டு திருமணம் என்பது திருமண குற்றம் ஆகிவிடும் என்று ஐயா அவர்கள் அடிக்கடி எடுத்து சொன்னார்கள் அப்பொழுது ஒருவர் கேட்கிறார் இங்கு நம்முடைய மரியாதைக்குரிய ஐயா கல்லூர் கோழ அவர்கள் வந்திருக்கிறார்கள் அவங்க சட்டத்தை படித்து ஆய்வு செய்யக்கூடியவர்கள் அவங்களுக்கு தெரியும் இது எப்படி குற்றமாகும் அப்ப வந்து சட்டப்படி குற்றமாக எப்படியா சொல்ல முடியும் என்று கேட்கிறார்கள் ஏன் ஏகாது ஒரு தர வந்துருச்சு சட்டம் இந்த சட்டம் வர்றதுக்கு முன்னாடி ரெண்டு கல்யாணம் பண்ணா குற்றமா இல்ல இப்ப ஒரு கல்யாணம் தான் பண்ணணும்னு சொன்ன உடனே ரெண்டு கல்யாணம் பண்றது குற்றம்னு ஒத்துக்கிறீங்களா ஆமா அப்படி சட்டம் போட்டா இதுவும் குற்றம்னு ஏன் ஒத்துக்க மாட்டாங்க சட்டம் போடாத வரைக்கும் அஞ்சு கல்யாணம் பண்ணாலும் குற்றம் இல்ல மூணு கல்யாணம் பண்ணாலும் குற்றம் இல்ல சட்டம் போட்டா அது எல்லாமே குற்றம் தானே அந்த மாதிரி கல்யாணம் பண்றதே குற்றம்னு சொல்லிட்டா அப்ப அது குற்றம் ஏன் ஏத்துக்க மாட்டாங்க சட்டம் போடுங்க ஏத்துக்குவாங்க இது சோஷியல் சயின்ஸ் இதை சொல்லுவதற்கு தான் சயின்டிபிக் டெம்பர் என்பது தேவைப்படுகிறது சமீபத்துல நான் என்னுடைய உரையை சுருக்கமாக்கி கொள்கிறேன் ஒரு உடல குழு நம்ம சோசியல் மீடியாவில ஒரு குரூப் அந்த குரூப்ல ஒரு பயங்கரமான டிஸ்கஷன் போகுது கடுமையான விவாதம் என்னன்னா ஒருவர் தன்னுடைய கவலையை எழுதி விட்டார் நான் வந்து காசிக்கு போவேன் சரி அப்பாவுக்கு வந்து பித்ரு கடன் நானே வந்து தர்பண பண்ணேன் சரி எனக்கும் சேர்த்து நானே பண்ணிட்டு வந்துட்டேன் அடப்பாவமே ஏன் அப்படின்னா ஏன்னா எனக்கு ஆம்பளை பையன் இல்லை எப்பங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எனக்கு ஆம்பளை பிள்ளை இல்லாததுனால எனக்கு நானே அந்த கடனை செய்து விட்டு வந்து விட்டேன் என்று வருத்தமாக எழுத ஏன் உங்கள் சகோதரருக்கு பிள்ளைகள் இல்லையா என்று இன்னொருத்தர் கேட்க இன்னொருத்தர் சொல்றாரு ஏன் மகள் வீட்டு பேரன் இருந்தால் கூட செய்யலாமே எப்படிப்பட்ட மகன் இருந்தால் கூட செய்யலாமே எனக்கு தெரிந்த ஒருவருக்கு அவர் மாப்பிள்ளை தான் செய்தார் இதுல பெண்களும் இருக்கிறார்கள் அந்த குழுல கடைசியா ஒரே ஒரு பெண்தான் கேட்கிறார் இவ்வளவு பேசுகிறீர்களே ஏன் ஒரு பெண் செய்யக்கூடாதா ஒரு பெற்ற பெண் தன் தந்தைக்கு இந்த கடமை செய்யக்கூடாதா ஏன் இப்படி பேசுகிறீர்கள் ஆனா ஒருவர் கூட அதுக்கு பதிலே சொல்றது ஒருவர் கூட அதை அப்படியே புறக்கணித்து விட்டார்கள் இவர்கள் அத்தனை பேரும் மெத்த படிப்பவர்கள் மிகப்பெரிய நிறுவனங்களில் வழியாற்றுகிறவர்கள் அவங்க சொன்ன மாதிரி பெரிய கூட படிச்சிருக்கலாம் ஆனா அவர்கள் படித்த சயின்ஸுக்கும் இந்த வாழ்க்கையில் அறிவை பயன்படுத்துவதற்கும் ஏதாவது தொடர்ந்து இருக்கிறதா ஏதாவது அதற்கு பொருத்தம் இருக்கிறதா இந்த எண்ணத்தை வளர்ப்பதற்கு பெயர் தான் அறிவியல் மனப்பான்மை அது அடிப்படையில் ஆணும் பெண்ணும் சமம் என்பதை கூட ஒப்புக்கொள்ளாததுதான் மதம் உகுத்திய அறிவு அதுதான் மத புகுத்தியாரு நீங்க அடுத்த வீட்டுக்காக பாக்குறீங்க நம்ம வீட்டுல நம்மோடு பிறந்து நம்மோடு வளர்ந்து நம்மோடு வாழ்கிற இன்னொரு உயிரை எனக்கு சமம் என்று மதிக்காமல் இருப்பதற்கு தான் மதம் கற்றுக் கொடுக்கிறது அது எந்த மதமாக இருந்தாலும் ஒன்றுதான் அதுல விதிவிலக்குகளே கிடையாது மூட நம்பிக்கையை பொறுத்தவரை தங்கள் பெரியார் அவர்களிடம் கேட்டார்கள் நீங்க வெளிநாடு பார்த்தீங்கன்னா சொன்னாங்க வெளிநாட்டில மூட நம்பிக்கைகள் உண்டு பேய் வந்து வந்து ஓமனா வரும் எக்ஸாசிஸ்டா வரும் என்ன ஒரே ஒரு நம்ம பேய் வந்து வெள்ளையா இருக்கும் அவங்க பேய் வந்து கருப்பா ஏன்னா அவங்களுக்கு கருப்பா இருக்கவங்களை பிடிக்காது நமக்கு வெள்ளைக்காரங்களை கண்டா பயம் வெள்ளையா இருக்கிற யாருமே ஆஹா இது பூதும் ஆனா நம்ம பூதம் வெளியில அவங்க பூதம் கருப்பு அவரு ஓமன் எல்லாம் கருப்பா தான் வந்தது ஆனா அங்கும் இருக்கிறது அங்கேயே தமிழர் ஜோசிய சொன்னவங்க எல்லாம் இருக்காங்க நியூ மனாலஜியே அங்க இருந்து தான் வந்தது அப்ப ஐயாவிடம் கேட்கிறார்கள் ஐயா அங்கெல்லாம் மூட நம்பிக்கை இருக்கேன் ஐயா சொல்லுறாரு ஏன் முட்டாழுத்தனும் இவளுக்கு மட்டும்தான் சொந்தடா இவ்ளோ தானே இருப்பாங்க இப்ப அறிவு வளரணும் அறிவியல் வளரணும் இவ்வளவு சொல்றீங்களே பெரியாரிடம் கேட்கிறார்கள் ஐயா இதெல்லாம் வளர்ந்துட்டா இனிவன் உலகத்துல நடக்கிறதுனா பார்த்துட்டா கடவுள் நம்பிக்கை அற்று போய்விடுமா அப்ப கடவுள் நம்பிக்கை இருக்காது தேவைகள் அற்று போன இடம் கடவுள் செத்து போன இடமா இருக்கும் தேவைகள் அற்று போன இடம் அனைவருக்கு கவலை இல்லை என்றால் கடவுளாக செத்து போயிடுவார்கள் அது உண்மையான கேட்கிறாங்க நீங்க சொன்ன மாதிரி தேவைகள் நிறைவேறிவிட்டால் கடவுள் எண்ணம் வராதா அப்படின்னு அதுக்கு பெரியார் சொல்றங்க டெம்பர் அப்படி சொல்ல முடியாது தீரும்னு தீரும் கடவுள் நம்பிக்கை என்பது கொஞ்சம் இருந்துதான் தீரும் அது எப்படி வரும் பெரியார் எப்படி வரும் சொல்லலாம் அதற்கு விளக்கம் சொல்லுகிறார் ஏன் இருக்கும்னு கேட்டீங்கன்னா மனிதனுக்கு தனக்கு தெரியாத எதையும் தெரியாது என்று ஒத்துக்கொள்ள மாட்டான் மனிதனுக்கு ஈகோ அதிகம் இத சொல்லையே போடுறாரு தெரியாது என்று ஒத்துக்கொள்ள மாட்டான் ஏன் என்றால் மனிதனுக்கு ஈகோ அதிகம் அதனால தெரியாது என்று சொல்வதற்கு பதிலாக கடவுள்ங்கிற ஒண்ண வச்சிருப்பான் ஏன்னா இப்ப மருத்துவர்களுக்கு ஒருத்தருக்கு ஏன் உடம்புக்கு என்ன வந்துச்சு காரணமே தெரியாத ஸ்ட்ரெஸ் அந்த மாதிரி காரணமே தெரியாதது கடவுள் அந்த ஸ்ட்ரெஸ் மாதிரி தான் கடவுள் இப்படி தன்னை பெரியார் சொன்ன அந்த விளக்கம் காரணம் தெரியாததை தெரியாது என்று ஒப்புக்கொள்ளாத முடியும் ஒப்புக்கொள்ள முடியாத மனிதன் அதை கடவுள் என்று சொல்லுவார் ஆகவே கடவுள் நம்பிக்கை இருந்துதான் தீரும் இப்படி இனி வரக்கூடியவற்றிலும் நமக்கு எது சாதகமானது என்று பார்ப்பது எது நடக்கும் என்று பார்ப்பது எது நடக்க கூடாது என்று சொல்லுவோம் அதை பகுத்த அறியக்கூடிய அந்த அறிவுதான் தந்தை பெரியார் சொன்ன அந்த பகுத்தறிவு அறிவியல் மனப்பானது அதை என்ன செய்ய வேண்டும் இன்னைக்கு நடக்கிற இந்த உலகத்துல எல்லாம் நடக்குது ஜாதி சண்டை குழந்தைகள் மத்தியில் பறக்கப்படுகிற ஜாதி கருப்பு கைகளில் கட்டப்படுகிற கலர் கலர் வண்ண வந்த கயிறுகள் நல்ல படித்தான் என்பதற்காக நீ நல்லா படித்தான் என்பதற்கு என்று சொல்லிக் கொடுக்காமல் அவன் படிக்கிறா நீ பார்த்துட்டு என்று ஒரு மாணவனை வீட்டுக்கு போய் வெட்டுகிற அந்த வெறியை வளர்க்கிற ஜாதி அறிவை வளர்க்கிற ஜாதி இல்லை அடுத்தவருடைய வழிபாட்டு தரத்தை தேடி போய் இடிக்க வைக்கிற மதம் சுரண்டுகிற சாமியார்கள் இவ்வளவு பேரம் அலக்கழிக்கப்படுகிற இந்த உலகம் அது இருப்பதாக நம்புகிறது அது நிம்மதியாக இருப்பதாக நம்புகிறது அதை விட்டு கொஞ்சம் வெளியில வந்து இருக்கு இவ்வளவு கேடிகளை ஏற்றுக்கொண்டு வாழ்கின்ற இந்த உலகத்தை சாதி மத வேதங்கள் மூட வழக்கங்கள் தாங்கி நடந்து வரும் சண்டை உலகம் எல்லாத்தையும் எல்லாத்தையும் சொல்லிட்ட இவ்வளவு கிடைக்கிற சண்டை உலகினரை இதனை மூதையில் துரும்புபோல் அலைக்கிழிப்போம் அதை சும்மா முடியாது திடீர்னு முருகாசனம் வச்சு இடிக்க முடியாது அது போட்டு ஆட்டு கேடுற ஆட்டுங்க இவ்வளவு கெட்டி கட்டி போய் இருக்கிறது சாதி மத வேதங்கள் மூட வழக்கங்கள் தாங்கி நடந்து வரும் சண்டை உலகம் இதனை மூதையில் துருப்பு போல் அலைக்கழிப்போம் பின் ஒழித்திடும் புதியதோ உலகம் செய்வோம் வேதனிலா பெரு உலகிற்கு பேசு சுயமதியாதை உலகு அதை நோக்கி நடப்பதுதான் பகுத்தறிவு மனப்பான்மை அதுதான் தந்தை பெரியாருடைய பார்வை அதை கொண்டு அந்த அரசியல் சாசன பிரிவைத்தான் நாம் இன்றைக்கு நம் கருத்தை சொல்லுகிற வாகனமாக பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம் அதற்கு பயன்பட்ட தந்தை பெரியாருடைய சிந்தனை இந்த பிறந்த நாள் விழாவில் நம்முடைய உணர்வுகளை